பிள்ளைங்களா, சின்ன வயசுலேருந்து நீங்கள் அனாதையாக இருந்தீங்க, நிறைய தப்பாக பண்ணீங்க. கடைசியில் போலீஸ் உங்களை பிடிச்சி சீர்திருத்த பள்ளியில் போட்டுட்டாங்க. வளர்ந்துட்டீங்க, நீங்கள் வெளியே போகிற நேரம் வந்துருச்சு. இயேசை பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவரை கொஞ்சம் பிடிச்சிக்குங்க. இனிமேலாவது திருட்டெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் ஒழுங்கா இருங்க. உங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுறேன், கண்ணை மூடுங்க. ஆ, எங்கே பசங்களை காணோம்? இன்னும் நீங்கள் திருந்தலையா? ஏசப்பா, அவங்கள எப்படியாவது காப்பாற்றுங்க.
அந்த பெரியவர் நம்ம நல்லா இருக்குன்னு தான் ஜபம் பண்ணாரு. ஆனால் அவருக்கிட்டே ஃபஸ்ட்டு அடிச்சுட்ட. ஏன்டா இப்படி பண்ணுற?
உஸ்கு உஸ்கு பேசாமல் தெளிவாக பேசு.
போதா, இதுமேதான் நம்ம உதச்சி சம்பாதிக்கணும்டா.
யாரை உதச்சி சம்பாதிக்க போகிற?
டேய் வேலை தெரிஞ்சு சம்பாதிக்கலாம்டா.
வேலையா? ஏய், என்னால் அஞ்சுக்கும் பத்துக்கும்லாம் அலைய முடியாது சரியா? போனோமா எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். இப்போ பார், அவன் ஒருத்தன் போகிறான், அவன் மூஞ்சில் இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கு. அவன் கையில் இந்த ஃபோனை எப்படி ஆட்டையை போடுறேன்னு என்னை பார்த்து கற்றுக்கோடா சரியா?
டேய் வேணாடா. டேய் அவங்க அப்பா போலீஸ்டா.
ஏய் வாடா வாடா.
டேய்
என்ன லெட்ரு? அன்புள்ள கீதாவுக்கு கோபால் எழுதுது. இதுதான் விஷயமா? இப்போ பார். சார்,
யா
நீங்கள் தானே கோபால்?
எஸ்.
அந்த சகப்பு கலர் சுடிதார் உங்ககிட்ட லெட்டர் கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
சிகப்பு கலர் சுடிதாரா?
அதான் சார் கீதா.
கீதா?
ஆமாம் சார்.
இங்க குடு குடு குடு. ஆமா, நீ யாரு? நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, ஏன் வேலை ஆனா சரி. அன்புள்ள கீதாவுக்கு கோபால் எழுதுவது. இது நான் எழுதின லெட்டர் ஆச்சே.
ஏ ஃபோனு
ஐயோ, திருட திருட.
பார்த்தல, இந்தா இன்னைக்கு செலவு இதுதான்.
டேய் ஈத்தியாக்குதுடா. சரி குது, முதல்ல பதில் நாள் தேடிக்கிட்டு போய் அதுக்கு வைக்கணும்.
அங்கே பாடுறா, கிராமத்தான் மாங்காய் மடைய மாதிரியே இருக்கான். அவனுக்கெல்லாம் இந்த டெக்னிக் வேலைக்கு ஆகாது. அடுத்த டெக்னிக், இந்தாடா மிளகா பொடி வச்சுக்கோ, நான் சொல்லும் போது அவன் மூஞ்சி ஊதணும் சரியா?
சரிடா, இதான் கரெக்டாக பண்ணுவேன்.
அண்ணே, சட்டையில் ஏதோ கரை இருக்கு பாருங்க.
ஈ?
டேய் பையத்துக்குன்னு ஓதுடா.
போடா டேய். டேய் இங்கே வாடா. மிளகா பொடி அவன் மேலே தூக்க சொன்னான், என் மேலே தூவி விட்ற. நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
டேய் குழப்பத்தை மந்து போத்தண்டா உதா.
அங்கே ஒருத்தன் வரான் பார்.
ஏய் நீ தும்மாது, அவனை நான் பார்த்துக்கிறேன். மிளகா பொடி தான் ஓல்டு பேட்டர்ன்டா. இப்போ பாரு என்ன பற்றி இதே உங்கள் தடத்தை காக்கா அத்திக்க பண்ணிக்குதே.
ஐய, ஆமா, பாரின் காக்காவா இருக்கும் போல இருக்கு. வாடு தாங்க.
பெரியவர் இந்தாங்க வாட்டர் பாக்கெட்டு. அது கையில் என்ன வச்சுக்கிறீங்க? இங்கே கொடுங்க அதை. ஆ ஆ
பத்திரம் பத்திரம். எங்கய்யா போனாங்க? அடப்பாவிகளா, களவாணி பசங்க போல இருக்கு. குப்பைய போடலான்னு வந்தேன், அதை போய் தூக்கிட்டு போயிட்டீங்க. சரி, எனக்கு ஒரு வேலை மிச்சம், குப்பை வண்டியை பார்க்குற வேலை இல்லை. தம்பிகளா, எங்க இருந்தாலும் நல்லா இருங்கப்பா.
பிரி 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 பிரி.
என்னடா உள்ள என்னென்னமோ இருக்குது.
சொன்னனே கேட்டியா? ஒரு பெரியவங்கிட்ட போய் ஏமாந்துக்கிறேன். உன் டெக்னிக் இவ்வளோ தான்.
டேய் இதை தான் இனிமேல் வேலைக்கு ஆகாதா. ஒரு வீட்டுக்குள்ளே போதும் எல்லாத்தையும் துதுத்தும் சரியா?
ஏங்க வீட்டில் யாரும் இல்லைங்களா?
யாருமே இல்லைங்க, நான் மட்டும் தான் இருக்கேன். என்ன
இல்லை ஏசி ரிப்பேர் பண்ண வந்திருக்கோம்.
ஏசியா? பெட்ரூம்ல இருக்கு, போங்க.
ரூம் சாவி?
பெட்ரூமுக்குலாம் சாவி இல்லைங்க, எப்பவுமே திறந்து தான் இருக்கும். சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சு கிளம்புங்க.
அப்போ பீரோ சாவி?
பீரோ சாவி பீரோக்கு மேலேயே இருக்கு. கொஞ்சம் படமா போறீங்களா நிம்மதியா?
டேய் அவன் தெரியான பேக்காக்குதான்டா. சரி நான் இதை பேத்து குத்துனே இருக்குதேன், நீ பீரோவை கட்டி மேத்தெல்லாம் ஆட்டி போட்டு வெளில கிடந்து சரியா?
என்ன அடி
ம்
தம்பி என்னப்பா இது
டபிள்யூ டபிள்யூ எஃப்
அப்படின்னா
இதான்,
இது?
இதே தான்.
ஓ
நல்லா சூப்பராக இருக்குல்ல?
ஆ ஆமாம் ஆமாம் தம்பி.
என்ன அடி அடிக்கிறான் பார்த்தீங்களா?
டேய் தினமும் போதானா அந்த ப்ரோக்ராமு?
டெய்லி போடுவான். எனக்கு இதான் வேலை, டெய்லி பார்க்கறது ஜாலியாக இருக்குதுல்ல?
அப்படியா? எத்தனை மணிக்கா?
டெய்லி ஒன்பது மணிக்கு நீங்கள் வந்துருங்க, நம்ம பார்க்கலாம்.
டேய் போதுண்டா வாடா.
எல்லாம் முடித்தாடா?
டிவியும் அவனை தவிர மற்ற எல்லாமே வண்டியில் ஏத்தாச்சு.
டேய் டிவியும் தூக்கிடலாம்டா.
டேய் அவன் பார்த்துட்டு இருக்கான், எப்படிடா தூக்குறது?
டேய் டபுள்யூ டபிள்யூ போகுது, நான் பார்த்தே ஒன்றுடா. சரி விடு, அதை நான் பார்த்துக்கிட்டேன். தம்பி புத்துக்கு தூக்குடா தூக்குடா தூக்குடா.
தூக்குடா தூக்குடா.
எப்பா யாருப்பா நீங்களா?
இல்லை வீடு காலி பண்ணுறோண்ணா.
வீடு காலி பண்ணி நான் ஒரு முன்னே எப்பயோ பார்த்ததே இல்லை உங்களெல்லாம். இங்கே
இல்லை இல்லை வண்டி வண்டி ஓட்ட வந்தோண்ணா.
வண்டி ஓட்ட வந்தீங்களா?
ஆ
சரி சரி, பார்த்து போங்க. திருட்டு பசங்க ஊர் இது, ஜாக்கிரதையாக போங்க.
ஆ சரி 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 சரி.
ஆ ஜாக்கிரதை.
டேய், இந்த திருட்டுலாம் போராக இருக்குதுடா. பெருசாக திருடி பெருசாக செட்டில் ஆகணும்டா.
பெருத்தானா?
பேங்க்கு, ஏடிஎம் இந்த மாதிரி இறங்கி பல்க் அமௌண்ட் அடித்து செட்டில் ஆகிடலாம்டா.
டேய் அதெல்லாம் ஹைடெக் திருடவங்க பண்ணுவாங்கடா.
டேய், நம்ம என்ன மட்டும் சாதா திருடங்களா? நம்மளும் ஹைடெக் தான் பண்ணுறோம். அதுவும் இன்னைக்கு நைட்டே, சரியா?
டேய் வேணாடா.
ஏய் வாடா போலாம்.
என்னடா குத்திட்ட?
குச்சிடா.
டேய் போதிட்டா.
ஏய் வாடா ஓடிடலாம்.
டேய் நான் இப்படி ஓதா, நீ அப்படி ஓதா.
டேய்
டேய் எங்கடா ஓடுற? மகனா உனக்கு இன்னைக்கு தூக்குதான்ல.
சார் சார் நான் பண்ணல சார்.
ஏய் மூணு வாய வாயமுடி சடம்.
சார்
உன்னை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஆதாரமே உன் கூட இருந்தான் அவன் தான். அவனும் ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டான்.
செத்துட்டாடா.
ஏய் தப்பு பண்ண, உனக்கு பதினஞ்சாம் தேதி தூக்கு இருக்கு.
எனக்குமா?
இந்த ரூம் தான் உனக்கு. இனிமேல் ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஏன்டா இப்படி தப்பு பண்ணி இந்த சின்ன வயசில் செத்து போகிறீங்க? சே.
நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல.
பிரதர் பிரதர் என்னாச்சு?
இல்லை பிரதர், திருடு தான் போனேன். திருடல பிரதர்,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, இருங்க.
கொலை பண்ணல பிரதர்.
பய பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, இருங்க இருங்க இருங்க, ஒன்று ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இந்த தண்ணி குடிங்க முதல்ல.
நான் கொலை பண்ணல.
தம்பி, நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்க சொல்லுங்கள்.
ஏதோ பொழப்புக்காக திருடிந்தானா, கொலைன்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டாங்க. எனக்கு பதினஞ்சாம் தேதி தூக்குனா செத்து நரகத்துக்கு நான் போக போறேன். யார் இருக்காரா எனக்கு? சாவதானா போறேன், சாவ போறேனா?
செத்து எங்கே போக போகிறீங்க?
செத்துட்டேனா பரலோகத்துக்கான போக முடியும்? இந்த பாவி நரகத்துக்கு நான் போக முடியும்.
இல்லைப்பா, நீயும் பரலோகத்துக்கு போகலாம்ப்பா.
நான் நான் அனாதனா?
இல்லை, நீ அனாதை இல்லைப்பா, உன்னை நேசிக்கிறது ஒருத்தர் இருக்காரு.
என்னண்ணா சொல்கிறீங்க?
உலகம் தோன்றும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டாரே தேவன். கருவினில் உருவாகும் முன்னே உன்னை பிரித்தெடுத்தாரே தேவன்.
யார் அவரு?
கிறிஸ்து உனக்காய் அடிக்கப்பட்டார், உன் பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார். ஆவியாய் கூடவே இருக்கின்றார், உனக்காய் பரிந்து பேசுகிறார், உனக்காய் பரிந்து பேசுகிறார்.
திருநாத்திரே, நீ கொடுத்து வச்சையா. நீ கொலை பண்ண ஒன்னால சாகலை, அவன் விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் ரிப்போர்ட் வந்துருச்சு. உனக்கு விடுதலை, நீ போகலாம். ஆண்டவன் கூட இருக்கிறாரையா.
பாத்தியாப்பா, அர்ப்பணிச்சு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே ஆண்டவர் உனக்கு விடுதலையை கொடுத்துட்டு. எல்லாம் ஆண்டவர் உன் மேலே வச்சிருக்க கிருபை. கிருபையை மட்டும் இழந்துடாத.
ஏதோ கிருபையில வாழ்க்கை ஓடுது, உங்க இரக்கத்தைய உள்ளம் நாடுது, உங்க இரக்கத்தைய உள்ளம் நாடுது.